யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் இரண்டு, வாழ்வு தரும் வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு முடியே. அக்காலத்தில் யூதருடைய பாஸ்கா விழா விரைவில் வர இருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்து நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்பொழுது கயிறினால் ஒரு சாட்டையை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோயிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளை கவிழ்த்து போட்டார். இயேசு புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தை ஆக்காதீர்கள் என்று கூறினார். அப்பொழுது இயேசுவினுடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் இயேசுவை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள், இக்கோவிலை கட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாயிற்றே, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் இயேசு தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பொழுது இயேசுவினுடைய சீடர் இயேசு இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவு கூர்ந்து மறை நூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எனது அன்பு இறை மக்களே, இன்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டின் பொதுக்காலத்தை நாம் சிறப்பிக்கின்றோம். அதோடு இன்று தாய் திருச்சபையானது லாத்ரின் பேராலயத்தின் பெருவிழாவினையும் சிறப்பிக்கின்றது. இன்றைய வாசகங்களை நாம் ஆழமாக தியானித்தோம் என்றால், நம் உடலாகிய ஆலயத்தை எந்த விதத்திலும் நாம் கரைபடாமல் மாசுபடாமல் காக்க வேண்டும். நம் உள்ள உடலாகிய ஆலயத்தை மாசுபடாமல் கரைபடாமல் காக்க வேண்டும். அதே போன்று கடவுளுடைய இல்லமாகிய இந்த ஆலயத்தை எந்த சூழ்நிலையிலும் ஒரு வியாபார கூடமாகவோ ஒரு அரசியல் களமாகவோ இதை மாற்றக்கூடாது என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு வலியுறுத்துகின்றன. இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை இன்று தாய் திருச்சபை சிறப்பிக்கின்றது. மிகப்பெரிய ஒரு விழா திருச்சபையிலே. இஸ்ராயல் மக்கள் இறைவனை வழிபடுவதற்காக தன் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள், இரத்தத்தை சிந்த துச்சமாக மரித்தவர்கள். இதுதான் வரலாறு. இறைவனுடைய வழிபாடா, ஒரே கடவுள், அந்த கடவுளை வழிபட வேண்டும், அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அந்த கடவுளை ஆராதிக்க வேண்டும் என்பது அவர்கள் இரத்தத்தில் ஊறி போன ஒன்று. அதற்காக உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள். இதுதான் வரலாறு நமக்கு கொடுக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சி தான் பழைய ஏற்பாட்டிலே காயன் ஆபேல் அவர்கள் செலுத்திய காணிக்கை இறைவனுக்கு. தனக்கு கடவுள் தோன்றினார் என்ற ஒரு காரணத்திற்காக இறைவனுக்கு பலிப்பிடம் அமைத்த ஆபிரகாமனுடைய பெருமை. இறைவனை வழிபட இறைவன் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார், அந்த இறைவனுக்கு ஒரு பலிப்பிடத்தை நாம் அமைக்க வேண்டும் என்று தனக்கு காட்சி கொடுத்த இறைவனுக்கு பலிப்பிடத்தை வழங்கி எழுப்பி இறைவனை வழிபட்ட பெருமை ஆபிரகாமை சாரும். ஆகவே இதனுடைய தொடர்ச்சி தான் பேரரசர் சாலமோன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை நேர்த்தியாகவும் தனது வேர்வையையும் இரத்தத்தையும் சிந்தனைகளையும் உடல் உழைப்பையும் கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை இறைவனுக்கு எழுப்பி எல்லா மக்களையும் ஒன்று கூட்டுகின்ற நிலைக்கு, உச்ச நிலைக்கு வந்தவர்தான் பேரரசர் சாலமோன் அவர்கள். அப்ப அந்த ஆலயத்திற்கு இதுதான் வரலாற்றினுடைய பின்னணி. அப்படி இறைவனை வழிபடுவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் ஆலயங்களை கட்டி அங்கே இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்வதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் ஏராளம். இப்படியாக நாடு கடத்தப்பட்ட பொழுதும் அந்த இஸ்ராயல் மக்கள் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் அவர்கள் இருந்த பொழுது கூட இறைவனை வழிபடுவதிலே பின்வாங்கவில்லை, இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதிலே பின்வாங்கவில்லை. அதைத்தான் தாவீது அரசன், பேரரசர் தாவீது அவர்கள் எண்பத்தி நான்காவது திருப்பாடல் பத்தாவது இதில் பாடுவார். என் இறைவனுடைய இல்லத்தில் காவலாளி காவலாளியாக இருப்பதிலே, முற்றத்திலே காவலாளியாக இருப்பதிலே நான் மகிழ்கின்றேன் என்று பேரரசர் தாவீது திருப்பாடலில் பாடுவார். ஆகவே இவ்வாறாக வந்த இந்த வரலாற்றிலே பின்னணியிலே யூத மக்களும் சரி, வேற்று தெய்வங்களை வழிபடு கொண்டிருந்த மக்களும் சரி, அந்த தெய்வங்களை விட்டுவிட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவர்களாக மாறுகின்றார்கள். கிறிஸ்துவர்களாக மாறினாலும் அந்த விசுவாசத்திற்காக தன் உயிரை கொடுக்கவும் துணிந்தவர்கள் தான் அவர்களெல்லாம். யூதர்களாக இருந்தவர்கள் கிறிஸ்துவர்களாக மாறினார்கள். வேற்று தெய்வங்களை வழிபடுகின்றவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டு அந்த கிறிஸ்துவ விசுவாசத்திற்காக உயிரையும் கொடுக்க துணிந்தார்கள். அப்படி துணிந்தவர்களுக்கு ஒரு ஆலயம் கட்ட அவர்களால் முடியவில்லை. அப்படி துணிந்தவர்கள் தங்கள் உயிரை இறைவனுக்கு அர்ப்பணிக்க முன்வந்தவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்து பொது பொது வழியிலே ஜெயிப்பதற்காக, போதிப்பதற்காக, எடுத்துரைப்பதற்காகவோ அனுமதி கிடைக்கவில்லை. இதுதான் வரலாறு. அப்ப இந்த பின்னணிதான் கொலோசியாவை சார்ந்த என்ன பண்றாங்க அந்த வரத்துலன்னா, பொதுவிலே ஆலயத்தை கட்ட முடியவில்லை அவர்களால், பொதுவிலே இறை வார்த்தை எடுத்து போதிக்க முடியவில்லை. பணக்கார குடும்பங்களிலே, வசதியான குடும்பங்களிலே ஒன்று கூடி இறை வார்த்தையை ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். இதுதான் பின்னணி வரலாறு. அதைத்தான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடிகளார் கூறுவார். கொலோசிய நகரில் இருக்கின்ற மிகப்பெரிய வீடில் பிலமோன் பிலமோன் வீடிலே கூடியிருக்கின்ற திருச்சபைக்கு நான் எழுதுகின்ற கடிதம் என்று பவுலடிகளார் எழுதுவார். அப்போ அப்படியெல்லாம் ஒரு வீடுகளிலே கூடி இறை வார்த்தையை ஜெபிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆலயங்கள் இல்லை என்றாலும், ஆலயங்களை கட்ட அனுமதி கிடைக்கவில்லை என்றாலும், திருட்டுத்தனமாக பல இடங்களிலே, ஒரு நல்ல இடங்களிலே கூடி இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். இது பல ஆண்டுகள் போக போகத்தான் பேரரசராக இருந்த கான்ஸ்டைன் என்கின்றவர் ஆட்சி செய்கின்ற பொழுதுதான் அவருடைய தந்த தாய் புனித ஹெலன் என்கின்றவர்கள் கிறிஸ்துவர்களை அதிகமாக நேசித்திருக்கின்றார்கள். தன் மகனிடம் சென்று கிறிஸ்தவர்கள் ஆலயம் கட்டிக்கொள்ள ஒரு அனுமதி கொடு, அவர்கள் இறைவனை வழிபட ஒரு அனுமதி கொடு என்று இந்த தாய் தான் தனது மகன் பேரரசராக இருந்த கான்ஸ்டன்ட் அவனுக்கு விளக்கி கூறினார்கள். அப்பொழுதுதான் பேரரசர் கான்ஸ்டைன் முன்னூற்று பதிமூன்றாம் ஆண்டிலே, மூன்றாவது நூற்றாண்டிலே முன்னூற்று பதிமூன்றாவது ஆண்டிலே, கிறிஸ்தவர்கள் நீங்கள் ஆலயங்களை கட்டிக்கொள்ளலாம், இறைவனை வழிபட உங்களுக்கு முழு உரிமை இருக்கின்றது என்று ஒரு அதிகாரத்தை கொடுக்கின்றான் கான்ஸ்டன்டின் பேரரசர். அன்றிலிருந்துதான் ஆலயங்கள் கட்டி இறைவனை வழிபட ஆரம்பிக்கின்றார்கள். மார்க்சேசியோ என்கின்றவர் தனது சகோதரி பாத்தாஸ் அவரை இரண்டாவது மனைவியாக பேரரசர் கான்ஸ்டான் மணக்கின்றார். அப்படி மணக்கின்ற பொழுது லாத்ரின் என்ற இடத்தில் இருக்கின்ற ஒரு அரண்மனை இவருக்கு கொடுக்கப்படுகின்றது.
இந்த அரசருக்கு பாத்தாஸ் என்றால் இறைவனுடைய வீடு என்று தான் அந்த மக்கள் எல்லாம் அழைப்பார்கள். அந்த அரண்மனை இவருக்கு அந்த ராத்திரி லாத்திரன் என்கிற இடத்தில் இருக்கிற அந்த அரண்மனை இவருக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த அரண்மனையை அவர் அன்றைய திருத்தந்தை மெல்கிதியூஸ் என்கின்றவருக்கு கொடுக்கின்றார். அன்றைய திருத்தந்தை அந்த அரண்மனையை முதல் பகுதியை திருத்தந்தை வசிக்கின்ற ஒரு இடமாகவும் பின்பகுதியை பேராலயமாகவும் மாற்றி வழிபட ஆரம்பிக்கின்றார். இதுதான் வரலாறு. ஒரு ஆலயம் வருவதற்கான வரலாறு இவைதான். அதன் பிறகு வந்த திருத்தந்தை சில்வர் ஸ்டார் அவர்கள் அந்த பேராலயத்தை புதுப்பித்து அது மீட்பரின் பேராலயம் என்று அர்ப்பணிக்கின்றார். ரோமாபுரியில பார்த்தோம் என்றால் நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் இருக்கின்றன. ஆனால் எல்லா ஆலயங்களிலும் முதன்மையான ஒரு ஆலயமாக கருதப்படுவதுதான் இந்த லாத்ரின் பேராலயம். மிகப்பெரிய ஒரு ஆலயம், உலகத்தினுடைய தலையாகவும் உலகத்தினுடைய தாயாகவும் இருக்கின்ற ஒரே ஆலயம் இந்த பேராலயம் தான். அதனால்தான் இன்று தாய் திருச்சபை இந்த ஆலயம் ஞாயிற்றுக்கிழமையில் வந்தாலும் அதை சிறப்பிக்க வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகின்றது. உலகத்தில் இருக்கின்ற எல்லாத்திற்கும் தலையாகவும் தாயாகவும் இருக்கின்ற ஒரு ஆலயம் இது. அதன் பிறகு ஒன்பதாம் நூற்றாண்டிலே அன்றைய திருத்தந்தை மூன்றாம் செக்ஸ்டூஸ் அவர்கள் இந்த ஆலயத்தை திருமுழுக்கு யோவான் அவருக்கு அர்ப்பணிக்கின்றார். பதினோராம் நூற்றாண்டிலே அன்றைய திருத்தந்தை மெல்கிதூஸ் அவர்கள் அவர் என்ன பண்றாருன்னா இந்த ஆலயத்தை நற்செய்தியாளரான யோவானுக்கு அர்ப்பணிக்கின்றார். அப்போ இந்த இரண்டு பேர் தான், திருமுழுக்கு யோவானும் நற்செய்தியினுடைய யோவானும், இந்த இரு இரண்டு பேர் தான் லாத்ரின் பேராலயத்தினுடைய பாதுகாவலர்களாக இன்றும் இருக்கின்றார்கள். இப்ப நம்முடைய ஆலயத்தினுடைய பாதுகாவலர் பத்திரிசியார் என்று நாம் அழைக்கின்றோம். அதே போன்று லாத்ரின் பேராலயத்தினுடைய பாதுகாவலர்கள் யார் என்றால் திருமுழுக்கு யோவான் மற்றும் நற்செய்தியாளரான யோவான். அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று அறுநூற்றி பதினேழுகளிலே இந்த பேராலயம் தீக்கிரையாக்கப்படுகின்றது. மீண்டும் அது புதுப்பிக்கப்பட்டு இன்று பொலிவுடன் காணப்படுகின்றது அந்த ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய பெருவிழாவினைத்தான், நேர்த்தியளிப்பு விழாவினைத்தான் இன்று தாய் திருச்சபை சிறப்பிக்கின்றது. அன்புமிக்க இறை மக்களே, இன்றைய வாசகங்களையும் ஆலயத்திற்கு சம்பந்தப்பட்டவையாக திருச்சபை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கின்றது தியானிக்க.
மூன்று வாசகங்களும் ஆலயத்தை தான் மையப்படுத்தி இருக்கின்றன. ஆலயம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இறைவனை வழிபடுவதற்காக எருசலேம் ஆலயத்திற்கு ஆண்டிற்கு ஒரு முறை எல்லா மக்களும், ஏன் அன்னை மரியாளும் தந்தை சூசையப்பரும் தனது மகனை பாஸ்கா விழா கொண்டாடும் ஆண்டிற்கு ஒரு முறை கொண்டு அழைத்துச் சென்றார்கள். இரத்தத்தோடு கலந்துவிட்ட ஒன்றுதான் இந்த இறைவனை வழிபடுவது. ஆலயங்களின் மூலமாக இறைவனுடைய பிரசத்தை உணர்வது நமக்கு பாரம்பரியமாக கொடுக்கப்பட்ட ஒரு விசுவாசம். அந்த விசுவாசத்தில் வளர்ந்த நாம் நம்முடைய ஆலயங்களை நாம் மாசுபடாமல் கரைபடாமல் காக்க வேண்டும். அதை இன்றைய வாசகங்கள் அதிகமாக நமக்கு வலியுறுத்துவது, நாம் வசிக்கின்ற ஆலயங்களை காட்டிலும் நாம் உள்ளமாகிய ஆலயத்தை நாம் கரைபடாமல் காக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றன. இன்றைய முதல் வாசகத்திற்கு நாம் வந்தோம் என்றால், கோவிலினுடைய புனிதத்தன்மை, அந்த கோவிலிலிருந்து வருகின்ற அந்த தண்ணீர், அந்த ஆறுதல் ஆற்றல், அந்த சக்தி, அந்த ஆசீர்வாதங்கள் எவற்றையெல்லாம் நமக்கு கொடுக்கும் என்பதை தெளிவுபடுத்துகின்றன. ஒரு உதாரணத்திற்காக எசேக்கியேல் அதை நமக்கு கொடுத்தாலும், தூயகத்திலிருந்து, தூயகம் என்பது இந்த ஒரு ஆலயத்தினுடைய தூயகம் என்பது இந்த பீடம் இருக்கின்ற இடம். இந்த தூயகத்திலிருந்து வருகின்ற அந்த தண்ணீர் அரபா கடலில் சேர்கிறது. அது சேர்கின்ற போது எல்லா தண்ணீரும் தூய்மையான தண்ணீராக மாறுகின்றது. அது ஓடுகின்ற இடங்களில் எல்லாம் உயிர்கள் வாழ்கின்றன, இயற்கை வளர்கின்றது, மக்கள் வாழுகின்றார்கள். அதைத்தான் முதல் வாசகத்தில் நாம் கேட்டோம். அப்போ ஆலயங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு இடத்திலிருந்தும் மக்கள் இறை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கின்றார்கள், இறைவனுடைய அருளை பெற்றுக் கொள்கின்றார்கள். இறைவனை பெற்றுக் கொள்கின்ற ஒரு புனிதமான ஒரு இடமாக இது இருக்கின்றது என்பதை அந்த முதல் வாசகம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அது நம்மை எப்படி அந்த தண்ணீர் ஓடுகின்ற இடத்திலெல்லாம் மரங்கள் வளர்ந்து கனிகளை கொடுக்கின்றனவோ, அந்த இலைகள் ஒரு மருந்தாக மாறுகின்றனவோ, இதை எப்படி ஒப்பிடுகின்றார்? ஆலயங்களில் வந்து இறைவனை வழிபடுகின்ற பொழுது நம்முடைய நோய்களை நீக்கக்கூடிய மருந்தாக இறைவன் இருக்கின்றார். நம்மை வாழ வைக்கின்ற ஒரு தெய்வமாக இறைவன் இருக்கின்றார் என்பதைத்தான் அந்த முதல் வாசகம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அப்படியே இரண்டாவது வாசகத்துக்கு வந்தோம் என்றாலும் பவுலடிகளார் ஒரு வித்தியாசன முறையில் நமக்கு சிந்தனை கொடுக்கின்றார். நம் அனைவருடைய அடித்தளம், ஒரு மனிதனுடைய அடித்தளமே இயேசு கிறிஸ்து தான் என்பதை தெளிவுபடுத்துகின்றார் அந்த இரண்டாவது வாசகத்திலே. நாம் அனைவரும் கடவுளுடைய கோயில். நம்முடைய உடல் என்பது ஒரு புனிதமான ஒரு ஆலயமாக இருக்க வேண்டும். அதில் தூய ஆவியானவர் குடிக்கொண்டிருக்கின்றார் என்பதை பவுலடிகளார் வலியுறுத்தி, கடவுளுடைய ஆலயத்தை, நம் ஆலயமாகிய நம் உள்ளத்தை எந்த நிலையிலும் நாம் மாசுபடாமல் காக்க வேண்டும். அது நம் ஒவ்வொருடைய கடமை என்பதை பவுலடிகளார் இரண்டாவது வாசகத்திலும் வலியுறுத்துகின்றார். நற்செய்தி வாசகத்திற்கு நாம் வந்தோம் என்றால் கேட்டோம், எருசலேம் ஆலயத்திற்கு இறைமகன் இயேசு செல்கின்றார். அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றார். ஆடு மாடுகளை விற்கின்றவர்களை, புறா விற்கின்றவர்களை, நாணயம் மாற்றுபவர்களை அனைவரையும் சாட்டி எடுத்து விரட்டினார். அதை நாம் இன்றைய நற்செய்தியிலே கேட்டோம். அப்போ அதிலே நான்கு ஐந்து விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஒன்று, என்னுடைய தந்தையினுடைய இல்லத்தை சந்தை கூடமாக்காதீர்கள். இரண்டாவது, உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை பற்றி எரிந்தது என்று சீடர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்னுடைய விசுவாசத்தை இயேசு இறைமகன் இயேசு அங்கு வெளிப்படுத்துகின்றார். மூன்றாவது, இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டிவிடுவேன் என்று கேள்வியை எழுப்புகின்றார் இறைமகன் இயேசு. இறுதியாக பார்க்கின்ற பொழுது அவர்கள் இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாயிற்று என்று கேட்கின்ற பொழுது இறைமகன் இறுதியாக அவர்கள் கொடுக்கின்ற செய்தி, தனது உள்ளமாகிய ஆலயத்தை பற்றி தான் இறைமகன் இயேசு அங்கு பேசுகின்றார். ஆகவே இந்த நா ஐந்து படிகளிலே இந்த நற்செய்தியில் நமக்கு பல சிந்தனைகளை கொடுக்கின்றன. கொஞ்சம் பேரெல்லாம் வேண்டா விதமாலாம் பேசுவாங்க. அதான் நம்முடைய விசுவாசம். எல்லா மதங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றனவே. தூணிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கின்றார் கடவுள். அப்போ நான் வீட்டிலிருந்து என் கடவுளை நான் வழிபடலாமே, நான் எதற்கு ஆலயத்திற்கு போக வேண்டியது, ஆலயத்திற்கு போன அவசியம் இல்லையே பேசுவாங்க. வேண்டா விதமான வார்த்தைகள் இது. அதாவது ஆலயத்திற்கு வந்து ஒரு குழுவாக இறைவனுடைய பிள்ளைகளாக ஒன்றாக ஜெபிக்க இறைவனிடம் வேண்டுவதற்கு அவர்களுக்கு மனமில்லை. அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் கடவுள் தூணிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கிறார். ஏன்னா கோயிலுக்கு போனாதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் வருமா, நான் இங்கிருந்தே வேண்டிக்கிறேனே, இங்கே வேலை, இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஏன் மறைக்கல்வி குழந்தைகளும் இப்படிதான் இந்த அளவுக்கு வளர்ந்து விட்டார்கள் இன்று. நான் வீட்டிலிருந்து பார்த்துக்கிறேன் சாமி, நான் மறைக்கல்வி என் பசங்களை வீட்டிலிருந்து கற்றுக் கொடுக்குறேன் சாமி, அங்கே கோயிலுக்கு வந்து தான் கற்றுக்கணும் அவசியம் இல்லை, நீங்கள் கற்றுக் கொடுக்குறது நான் கற்றுக் கொடுக்குறேன் சாமி. பெற்றோர்கள் இதெல்லாம் வீம்புக்காக பேசுகின்ற ஒரு வார்த்தைகள். மறைக்கல்வி குழந்தைகளுக்கு நான் சொல்ற ஒரு சின்ன கதை, அது உங்களுக்கும் பொருந்தும். ஒரு மாடு இருக்கு எடுத்துங்க, பசு மாடு நம்ம எடுத்துங்க. பசு மாடு எடுத்துக்கிட்டோம்னா ரத்தத்தோடு கலந்ததுதான் பால். உடம்பு முழுவதும் பசுமாடுக்கு பால் இருக்குது. ரத்தத்தோடு கலந்ததுதான் பால். ரத்தம் தனியாகவோ பால் தனியாகவோ பிரிக்க முடியாது. அப்ப ரத்தத்தோடு கலந்தது பால். அப்போ ஒரு பசுமாட்டுல ரத்தம் வந்து அது உடம்பு முழுவதும் இருக்குது. ஒரு இடத்துல மட்டும், அந்த மடியில் மட்டும் ரத்தம் இல்லை, உடம்பு முழுவதும் ரத்தம் இருக்குது. அப்ப உடம்பு முழுவதும் ரத்தம் இருக்கின்றதுக்காக வாலை கொண்டு போய் காது கொண்டு போய் உருவனா பால் வராது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடமாகிய அந்த மடியிடம் சென்று கறந்தால்தான் பால் வரும். ஒரு சின்ன உதாரணம் இது. இதே போன்றுதான் தூணிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கிறார் கடவுள். வாழை போட்டு உருவினாவோ காதை பிடிச்சி உருவினாவோ பால் வராது. அது தகுதியான குறிப்பிட்ட இடத்திற்கு மடியிடம் சென்று பால் கறந்தால் தான் பால் வரும். அதே போன்று தான் கடவுள் எங்கும் வியாபித்திருக்கின்றார், எல்லா இடத்திலும் இருக்கிறார். இருந்த போதிலும் அவருக்கென்று கட்டப்பட்ட ஒரு ஆலயத்திற்குள் வந்து அந்த ஆலயத்தில் இறைவனை வழிபடுகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதங்கள் ஏராளம். எப்படி அந்த மடியிடம் சென்று பால் கறக்கிறோமோ அது போன்று ஒரு ஆலயத்திற்குள் நாம் வருகின்ற பொழுதுதான் இறைவனுடைய ஆசீர்வாதங்களும் சரி நமக்கு அளப்பரியா விதத்திலே ஒரு கொடையாக கிடைக்கின்றன என்பதை திருச்சபை நமக்கு உணர்த்துகின்றது. ஆகவே கடவுள் எங்கும் வியாபித்திருக்கின்றார், அதுல மாற்ற கருத்து இல்லை. அதுக்காக நான் ஆலயத்திற்கு வந்து தான் வழிபடணும், வரக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒரு வீம்புக்காக எழுப்புகின்ற ஒரு வினாக்கள். இந்த இடத்திற்கு வருகின்ற அதைத்தான் முதல் வாசகம் இரண்டாவது வாசகத்தை தெளிவுபடுத்துறாரு. ஏன் இறைமகன் இயேசு அந்த எருசலேம் ஆலயத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே? அந்த எருசலேம் ஆலயத்தை வந்து தூய்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே? எருசலேம் ஒரு கொலைகார நகரம், அவரை கொலை செய்ய போகின்றது என்று அவருக்கு நல்லா தெரியும். கொண்டு போய் அவமானப்படுத்தி சிலுவையில் அறையப் போகின்றார் என்பது அவருக்கு நல்லா தெரியும். இருந்த போதிலும் அந்த இறைவனுடைய பிரசன்னம் அந்த ஆலயத்தில் இருப்பதை அவர் உணர்கின்றார். அங்க போறாரு, போதிக்கிறாரு. பன்னெண்டு வயசுலயே போதிக்கிறாரு அந்த எருசலேம் ஆலயத்திலே. ஆகவே அந்த ஆலயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது ஒரு குடும்பமாக இங்கு நாம் ஜெபிக்கின்றோம், ஒன்றாக இணைகின்றோம். இதுதான் நாம் அனைவரும் இறைவனுடைய பிள்ளைகள் என்ற உணர்த்துகின்ற ஒரே ஒரு இடம். இந்த இடத்தை நாம் எந்த சூழ்நிலையிலும் மாசுபடாமல் காக்க வேண்டியது நம்முடைய கடமை. இதனுடைய புனிதத்தன்மையை நாம் கட்டிக்காக்க வேண்டியது ஞான இந்த ஆலயத்தில் ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவருடைய கடமை, இந்த ஆலயத்தில் உறுப்பினர்களாக இருக்கின்ற ஒவ்வொருடைய கடமை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏதோ நடந்தது என்ன பணி போகுது அந்த கோயில்ல. இன்னைக்கு ஒரு வியாபார கூடங்களாக ஆலயங்கள் மாறிவிட்டன. எல்லா கடைகளையும் போடுறது, கடையில வியாபாரம் செய்யறது, பண்றது. இதைத்தான் அன்றே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இறைமகன் இயேசு சாட்டை எடுத்து அடிக்கின்றார். அதனுடைய புனிதத்தன்மையை எந்த சூழ்நிலையிலும் நாம் கெடுத்து விடக்கூடாது.
கட்டி காக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்ற மாதிரி, இங்கு ஒரு ஆலயம் இங்கு இருக்கின்றது என்றால் இதனுடைய வரலாறு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இங்கு ஒரு அற்புதமும் புதுமையும் நடந்திருந்தால் தான் ஒரு ஆலயம் கட்டப்பட முடியும். இல்லை என்றால் கட்ட முடியாது. இதே ஆலயத்தை இன்னொரு நூறு அடி தள்ளி அங்கே கட்டிருக்கலாமா? கான்வென்ட் பக்கத்தில் கட்டிருக்கலாமா? அங்கேயே கட்டல, இங்கே கடந்தது என்றால் இங்கு நடந்த புதுமை அற்புதம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இங்கு ஒரு புதுமையும் அற்புதமும் நடந்திருந்தால் தான் அங்கு ஒரு ஆலயம் எழுப்பப்பட முடியும். அதுதான் இறைவனுடைய ஆசீர்வாதம். அந்த புதுமையும் அற்புதம் நடந்த அந்த இடத்தினுடைய புனிதத்தன்மையை காக்க வேண்டியது ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்துவனுடைய கடமை. அந்த பங்கிலே குடும்ப அட்டையை வைத்துக் கொண்டு உறுப்பினராக இருக்கின்ற ஒவ்வொரு இறைமகனுடைய கடமை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நிறைய பேர் இருக்கிறாங்க பங்குல, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சாமி அதை அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், இந்த ஆலயத்தை உருவாக்க பண்ணுவோம், அது அப்படி நடக்கு சாமி, அவங்க அப்படி. இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு ஆர்வம். கொஞ்சம் பேரெல்லாம் வர்றோமா போறோமா என்னாவது நடந்துன்னு போட்டோம். இதெல்லாம் அந்த கிறிஸ்துவ வாழ்க்கை. அதைத்தான் இன்று இறைமகன் இயேசு நற்செய்தியிலே தெளிவுபடுத்துகின்றார். சாட்டை எடுக்கின்றார். அந்த புனிதத்தன்மை கெடுகின்றது என்றால் அது எந்த ஒரு காரணத்திற்காகவும் நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. அப்போ அவர் கேட்கிறாரு, என் தந்தையினுடைய இல்லத்தை சந்தையாக்க நான் எந்த விதத்திலும் நான் அனுமதிக்க மாட்டேன். நாமும் அப்படித்தான் இருக்கணும். இந்த ஆலயத்தை மட்டுமல்ல, இறைவன் இறுதியாக குறிப்பிடுவது தன் உள்ளமாகிய ஆலயத்தை சொல்றாரு. மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிறகு சீடர்கள் புரிஞ்சுக்கிறாங்க, அவர் இதை பத்தி தான் பேசியிருக்காருன்னு சொல்லி அப்ப புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ என் தந்தையினுடைய இல்லத்தை சந்தையாக்க நான் விரும்பவில்லை. அப்படி என்ன, இந்த ஆலயத்தை மட்டும் நான் எடுத்துக்கூடாது. இங்க ஏதாவது தட்டுடி நடக்குதா, ஏதாவது வியாபாரம் நடக்குதா, எதெல்லாம் மட்டும் தட்டு. என் உள்ளமாகிய ஆலயத்திலும் எந்த ஒரு தீய சிந்தனைகளும் தீய எண்ணங்களும் இருக்கக்கூடாது. எப்படி இந்த ஆலயத்தினுடைய புனிதத்தன்மையை நான் காக்கின்றேனோ அதே போன்று என் உள்ளமாகிய ஆலயத்தினுடைய புனிதத்தன்மையையும் காக்க வேண்டியது ஒவ்வொரு கிறிஸ்துவனுடைய கடமை என்பதைத்தான் சந்தையாக்கக்கூடாது. தீய சிந்தனைகளுக்கோ தீய எண்ணங்களுக்கோ பிறர் பேரை கெடுப்பதற்கோ இந்த உள்ளத்திலே, இந்த உள்ளமாகிய ஆலயத்திலே இடம் கொடுக்க கூடாது. நாம் நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற ஆணவத்தோடு ஆணச் செயல்கள் ஈனச் செயல்கள் எல்லாம் இந்த உள்ளமாகிய ஆலயத்திலே நுழைய நாம் அனுமதிக்க கூடாது. தூய்மைப்படுத்த வேண்டும் இந்த உள்ள உள்ளத்தை, சந்தையாக்கக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இரண்டாவதாக, அப்படி செய்கின்ற பொழுதுதான் என்னுடைய விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். சீடர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. சீடர்கள் நினைவு கூறுகின்றார்கள், மறைநூலில் உள்ளதை நினைவு கூறுறாங்க. என்ன நினைவு கூறுறாங்க? உம் இல்லத்தின் மீது உள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும். இப்ப இந்த ஆலயத்தின் மீது இருக்கின்ற என் பற்று, எனக்கு இருக்கின்ற அக்கறை என்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தும். இயேசுனுடைய விசுவாசம் வெளிப்படுத்துறாரு. அவர் இறைமகன் என்றாலும் அங்கு விசுவாசத்தை வெளிப்படுத்துறாரு.
அப்படித்தான் நமக்கு பற்றி எரிய வேண்டும். என் உள்ளத்திலே ஒரு தீய சிந்தனையை, தீய எண்ணங்கள் வந்துச்சுன்னா நான் வேதனைப்படணும், அதற்காக மனம் வருந்தணும், அதிலிருந்து நாம் வெளியே வரணும். அதுதான் என் உள்ளமாகிய ஆலயத்தை நான் தூய்மைப்படுத்துவது. அடுத்ததாக பார்த்தோம்னா, இந்த கோவிலை இடித்து விடுங்கள் என்று பகிரங்கமா சொல்றாரு. ஞானத்தில் ஏற்படுகின்ற ஒரு கேள்வி இது. வார்த்தைகளில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஆலயத்தை நீங்கள் இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் கட்டி எழுப்புவேன். அப்போ அவங்களுக்கு அறிவு மூலமாக யோசிக்கிறாங்க. இறைமகன் இயேசு பேசுவது இதயத்திலிருந்து பேசுகிறார், தனது உள்ளத்திலிருந்து பேசுகின்றார், தன் உள்ளத்தை பற்றி பேசுகின்றார், குமுறார் அவரு. இப்படி உங்கள் இதயங்கள் மழுகி போயிருக்கின்றனவே, கல்லாக இருக்கின்றதே உங்கள் இதயங்கள். அப்படி அந்த இதயத்தை பற்றி அவர் பேசுறார். ஆனா அவர்களுக்கு அறிவளவிலே அவர்கள் உணர்ந்து கொள்கின்ற நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாச்சு இந்த ஆலயத்தை கட்டி, எப்படி நீ மூணு நாள்ல கட்டுவ? இதயத்திலிருந்து பேசவில்லை அவர்கள். நாம் அனைவரும் நம்முடைய உறவுகளை பலப்படுத்த வேண்டும் என்றால் இதயத்திலிருந்து பேச வேண்டும், மண்டையிலிருந்து பேசக்கூடாது. இது அறிவு. இது ஒரு மனிதனை வாழ வைக்கும், அழித்துவிடும். ஒரு மனிதனை கேவலப்படுத்தும், அசிங்கப்படுத்தும் இந்த அறிவு தன்னுடைய சுயநலத்திற்காக. ஆனால் இதயம் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் கலங்கப்படுத்தாது, மாசுபடுத்தாது. இப்ப இதயத்திலிருந்து பேசுறார் கடவுள். ஆனா அவங்க மண்டையிலிருந்து பேசுறாங்க, அறிவிலிருந்து பேசுறாங்க. அப்ப எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்து பிள்ளைகளாகிய நாம் நாம் உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்றால், அடுத்தவர்களுக்கு நாம் உதாரணமாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய மண்டை அளவிலே நாம் பேசக்கூடாது, அறிவளவிலே. இதயத்திலிருந்து பேசுகின்ற பொழுதுதான் அதனுடைய உணர்வுகள், அதனுடைய வலி, அதனுடைய புனிதத்தன்மையை நம்மால் அடுத்தவர்களுக்கு கொடுக்க முடியும். இறுதியாக பார்க்கின்ற பொழுது சீடர்கள் உணர்கின்றார்கள். அப்பொழுதுதான் அவர் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிறகுதான் அவருடைய உடலாகிய கோவிலை பற்றித்தான் அவர் பேசினார். அப்ப நாமும் அதை உணர வேண்டும். பவுலடிகளார் கூறுவது போன்று நமது உடல் இறைவனுடைய ஆலயம், கோவில், தூய ஆவியானவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இடம் இது. கிறிஸ்மா தைலத்தால் என்று நாம் அபிஷேகம் செய்யப்பட்டோம், அன்றே தூய ஆவியினால் நாம் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றோம். அப்போ தூய ஆவியானவர் வாழ்கின்ற அந்த இதயத்தை, இந்த இதயமாகிய இந்த உள்ளமாகிய அந்த கோவிலை நாம் கரைபடாமல் காத்து அந்த புனிதத்தன்மையை நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. சிந்தித்து பார்த்து வரங்களை கேட்டு தொடர்ந்து இறைவனிடம் இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.